அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாலிவுட் நடிகர் கோவிந்தா காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த நிலையில் மும்பை CRITI care மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். இன்று அதிகாலையில் அவர் மும்பையிலிருந்து கொல்கத்தாவுக்கு புறப்பட இருந்தார். முன்னதாக தமது சொந்த துப்பாக்கியை சோதித்து பார்த்துக் கொண்டிருந்த போது அது எதிர்பாராத விதமாக வெடித்து முழங்காலில் குண்டு பாய்ந்ததாக கூறப்படுகிறது. நடிகர் கோவிந்தாவின் மேனேஜர் சஷி சின்சா கூறும்போது, உரையில் வைத்திருந்த துப்பாக்கி தவறி கீழே விழுந்தபோது எதேச்சையாக வெடித்து காலில் குண்டு பாய்ந்துள்ளது. டாக்டர்கள் குண்டை அகற்றிவிட்டனர். இப்போது அவர் நலமுடன் இருக்கிறார் என்றார். நடிகர் கோவிந்தா 80 மற்றும் 90களில் பாலிவுட்டின் முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவராக இருந்தவர். பல ஆண்டுகளாக அவரது மார்க்கெட் சரிய தொடங்கியது. கடைசியாக 2019ல் வெளியான ரங்கீலா ராஜா படத்தில் நடித்திருந்தார். அந்த படம் வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு சினிமாவிலிருந்து விலகியிருக்கிறார்.